அல்லாஹ் உங்களுக்கு அறியாத புறத்திலிருந்து உதவி செய்வான் என்பதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்தும். ஒரு கிராமத்தில் ஷைக் முகம்மது தாஹிர் என்று ஒரு விவசாயி. அவர் மிகுந்த நேர்மையுடையவர். விவசாயத்தின் மூலம் தமது குடும்பத்தை நடத்தி வந்தார். ஒரு வருடம் விவசாயத்திற்கு விதை வாங்க தேவையான பணம் இல்லாமல் போய்விட்டது. இதனால் அந்த ஆண்டு அவர் தனது நிலத்தில் விதை விதைக்காமல் விட்டார். வறுமை அவரை வளைத்துக் கொண்டது. வேலை தேடி அவர் வெளியூருக்கு புறப்பட்டார். வெகு தூரம் சென்ற பிறகு அவருக்கு ஒரு வேலை கிடைத்தது. மாத சம்பளத்திற்கு அவர் அந்த வேலையை செய்து வரத் தொடங்கினார். இவ்வாறு இருக்கையில் தமது ஊரிலிருந்து வந்த ஒரு வியாபாரி அடிக்கடி அந்த ஊருக்கு வந்து போவதை அவர் கவனித்தார். ஆனால் அவரை கண்டு பேசுவதற்கான சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கவில்லை. ஒருநாள் தாஹிர் தமது வேலைகளை முன்னதாகவே செய்து முடித்து அந்த வியாபாரியை காண சென்றார். அவ்வியாபாரி தாஹிரை அடையாளம் கண்டு கொண்டு கூறினார், தாஹிரே, ஊரில் உங்கள் மனைவி மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார். உங்கள் மகள் பருவமடைந்து வெகு நாட்களாகிவிட்டது. அந்த பெண்ணிற்கு திருமணம் நடத்த வேண்டியிருக்கிறது. உங்களைக் கண்டால் பணம் வாங்கி வருமாறு உங்கள் மனைவி கூறினார்.